ஹலோ வணக்கம். தேர்தல் கருத்து கணிப்புகளில் ராஜஸ்தானின் பலோடி நகரம் முதலிடம் வகிக்கிறது. இங்கு சொல்லப்படும் கணிப்புகள் பெரும்பாலும் நிஜமாகவே ஆகின்றன. உப்பு, பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் உற்பத்திக்கு மிகவும் பெயர் பெற்ற நகரம் பலோடி. ஜோத்பூரிலிருந்து நூற்றி நாற்பத்தி இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தார் பாலைவனத்தின் இடையில் அமைந்துள்ள இந்த நகரத்தில் ஏராளமான ஆலைகள் அமைந்துள்ளன. அதே போன்று அரசியல், விளையாட்டு என அனைத்து துறைகளிலும் கருத்து கணிப்புகளை நடத்தும் சாட்டா பஜாரும் இங்குதான் அமைந்துள்ளது. பல கோடி பலோடி மிகப்பெரிய, அதே நேரம் மிக நுணுக்கமாக கணிக்கும் சூதாட்டக்காரர்கள் நிறைந்த நகரமாகவே உள்ளது. இங்கு நடைபெறும் கருத்து கணிப்புகளில் தவறு ஏற்படுவது அரிதிலும் அரிதான நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. பலோடி சாட்டா பஜாரில் நடைபெற்ற தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பில் கடந்த நவம்பர் ராஜஸ்தான் மாநில தேர்தலில் பாஜகவுக்கு நூற்றி பத்து நூற்றி பன்னிரெண்டு இடங்கள் கிடைக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே போலவே ராஜஸ்தானில் பாஜக நூற்றி பதினைந்து இடங்களை பிடித்து ஆட்சி அமைத்தது. அதே போல சத்தீஸ்கரிலும் பாஜகவுக்கு ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு இடங்களும் காங்கிரசுக்கு முன்னூ முப்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்பது இடங்களும் கிடைக்கும் என்றும் கணிப்பும் மெய்யானது. சத்தீஸ்கரில் ஐம்பத்தி மூணு இடங்களை வென்று பாஜக ஆட்சி அமைத்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் நடைபெற்ற தேர்தலில் குஜராத்தில் பாஜக ஆட்சியை பிடிக்கும் என்று ஆணித்தரமாக கூறியதுடன் இமாச்சல பிரதேசத்தில் கடும் இழுபறி ஏற்படும் என்றும் சாட்டா பஜார் வெளியிட்ட கருத்து கணிப்பு முற்றிலுமே உண்மையானது. பலோடியின் சாட்டா பஜாரில் அரசியல் மட்டுமின்றி மலை கிரிக்கெட் என பல்வேறு வகையான பந்தயங்களும் நடைபெற்றது. இதில் கோடிக்கணக்கில் பணம் புரளுகின்றன. மக்கள் நேரடியாகவோ தொலைபேசி மூலமாகவோ பந்தயம் கட்டி போன் வாலெட்டுகள் மூலம் தங்கள் வெகுமதியை பெறுகிறார்கள். பலோடி சாட்டா பஜாரின் சமீபத்திய கணிப்புகளின்படி வரும் மக்களவைத் தேர்தலில் பாஜக குறைந்தது முன்னூற்றி முப்பது முன்னூற்றி முப்பத்தி மூன்று இடங்களை வெல்லும் என்றும் காங்கிரசுக்கு நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி மூணு இடங்களை கிடைக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாஜக முன்னூற்றி ஐம்பது இடங்களில் வெற்றி பெறும் என்று கூறி ஒரு ரூபாய் பந்தயம் கட்டினால் ரூபாய் மூன்று தருவதாகவும், நானூறு இடங்களை பிடிக்கும் என்று கூறி கட்டப்படும் தொகைக்கு ரூபாய்க்கு ரூபாய் பன்னிரெண்டு பதினைந்து தருவதாகவும் தெரிவிக்கப்பட்டு உள்ளது.